வணக்கம் நண்பர்களே. மதுரை மாநாட்டில், அதாவது தவெகவினுடைய நடிகர் விஜயினுடைய இரண்டாவது மாநாட்டில், இரண்டாவது மாநாடு, பெரிய மாநாடு நடக்குது மதுரையில். இந்த அவர் வந்து திமுகவுக்கு எதிரான, அதிமுகவுக்கு மாற்றாக, இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே மாற்றாக நான் தான் வருகிறேன் என்று கூறிக்கொள்வார். அவருக்கு முதலில் இருக்க வேண்டியது இவர்களை எதிர்க்கும் துணிச்சல், தைரியம், தில் அப்படிம்பாங்கள, தில், அது இருக்கணும். ஆனால் அது இருக்கா அப்படிங்கிறத வந்து சும்மா அவர் சொல்லிட்டு இருக்கிறத வச்சுலாம் நம்ம நம்ப முடியாது. ஒரு களத்தில் நின்று எதிரியை பேசுவது என்பது, எதிர்கொள்வது என்பது தான் உண்மையான வீரம். மதுரை மாநாட்டில் ஏற்கனவே இப்போ ஆக்டிவ் அரசியலில் இல்லாத அழகிரியை, திமுக இப்போ இருக்கிற முதல்வருடைய அண்ணன் அழகிரியை தி அங்கே மாநாட்டில், தவெகவுடைய ரெண்டாவது மாநாட்டில் தைரியமாக நின்று பேசுவாரா? அவர் ஏற்கனவே இப்போ ஆக்டிவ் அரசியல் இல்லாட்டியும் எதிர்த்து பேசுவாரா? அவர் ஆக்டிவ் அரசியலில் இருந்தபோது நடந்த சம்பவங்களை குறித்து, அழகிரியை குறித்து, அந்த சம்பவங்களை குறித்து மதுரை மாநாட்டில் மதுரையிலே நின்று பேசணும். சென்னையில் உட்காந்துட்டு அறிக்கை விடக்கூடாது. மதுரையில் நின்று பேசுகிற தைரியம் விஜய்க்கு இருக்கிறதா? அப்படி இருந்தால்தான் அவர் உண்மையிலேயே இவர்களுக்கு மாற்றாக வருவார் என்பதை நாம் உறுதி செய்ய முடியும். இன்னமும் பூச்சி பூசி மெழுகிற மாதிரி எனக்கு கொள்கை எதிரி அவங்க, களத்தில் எதிரி இவங்க, அதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் அன்னைக்கு தலைப்பு செய்திகள் அவர்களுக்கு தான் பயன்படும். மற்றபடி நீங்கள் பெயரை குறிப்பிட்டு பேச வேண்டும். ஏனென்றால் மதுரை மண்ணில் அத்தனை அட்டுழியங்கள் நடந்த பொழுது ஆக்டிவ் அரசியலில் இருந்தவர் அழகிரி. அவரோடு இணைத்து தான் அத்தனை சம்பவங்களும் பேசப்பட்டது. தினகரன் பத்திரிகை எரிப்பு சம்பவம், இன்னும் பல சம்பவங்களை குறிப்பிடலாம். அதுக்குள்ள ரொம்ப விரிவாக போக விரும்பலை. ஏன் அழகிரியே ஒரு ஒரு வழக்கில் வந்து முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு பின்பு வேறொரு மாநிலத்தில் நடந்த விசாரணையில் தான் அவர் விடுதலை செய்யப்பட்டார். இதையெல்லாம் குறித்து, அழகிரியை குறித்து பேசுவதற்கு விஜய்க்கு தெள்ளிருந்தால் அவருடைய அரசியல் மரப மரபணு மாறுகிறது என்று அர்த்தம். இல்லை என்றால் வழக்கமான அரசியலை விட மோசமான பாதைக்கு அவர் செல்வார். காரணம், எதையுமே எதுக்க மாட்டேன், எந்த கொள்கையுமே சொல்ல மாட்டேன், யாரை பார்த்தாலும் பூடகமாக பேசுவேன், மறைமுகமாக பேசுகிறலாம் இருக்கும், ஸ்ட்ரைட்டாக அடிக்கணும். இது அரசியலுக்கு தேவையான ஒரு ஒரு தகுதிகளில் ஒன்று. துணிச்சல் இருக்குமா விஜய்க்கு? தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.